ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வேளையில் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்து ஜூன் மாதம் முடிவதற்குள் ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் எப்பேற்பட்ட மாற்றத்தை உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளில் பல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகிறது. அதில் முதன்மையாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் வலம் வர போகிறார். பெரும்பாலும் வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய தருணங்கள்ல தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் சனியுடன் திருக்கணிதத்தின்படி இணைந்து வலுப்படுத்துவதால் எதிர்பாராத உத்தியோகம் தொழில் ரீதியான சந்தர்ப்ப வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதால் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று சொல்லக்கூடிய வகையில் சில அதிரடியான மாற்றம் உண்டு. ஏனென்றால் முழுமையாக தனஸ்தானத்தை குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே அலங்கரிக்கிறார். திருக்கணிதத்தின்படி சனியும் லாபஸ்தானத்தை அலங்கரிக்கிறார். வாக்கியத்தின்படி கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து முழுமையாக ராகு இந்த தருணத்தில் தொழில் ஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. தனஸ்தானத்தை குரு வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்துல சனி மற்றும் ராகுவின் இணைவும் மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குருவின் சுப பார்வையும் அபரிவிதமாக கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் பதிவதால் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானமாகிய நான்கில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவது எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. மேலும் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிக வலுவாக இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே மிக அதிரடியான மாற்றம் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக வித்யாகாரகரான புதன் இந்த மாதம் துவங்கிய இரண்டாம் தேதியிலிருந்தே ஆட்சி பலம் பெறுகிறார். பிறகு இருபதாம் தேதிக்கு பிறகு தைரியஸ்தானமாகிய மூன்றில் நுழைகிறாருங்க. ஜென்மம், தனம் மற்றும் தைரியம் என மூன்று இடங்களை இந்த மாதத்தில் அலங்கரிக்க போகிறார் வித்யாகாரகரான புதன். இரண்டு பயிற்சியை சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றமும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மாதத்தின் துவக்கத்தில் மிக வலுவாக விரயத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை.
மேலும் ஜென்ம ராசியில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் வலம் வரக்கூடிய சூரியன் மிக வலுவாக பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய ரெண்டில் நுழைகிறாருங்க. உஷ்ண கிரகமான சூரியனினுடைய இந்த பெயர்ச்சி மிக சிறப்பாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நீச்ச நிவர்த்தி பெறுகிறாருங்க செவ்வாய். செவ்வாய் சுகஸ்தானத்தில் நுழைந்தாலும் கூட தைரியஸ்தானத்தில் நீச்சம் பெற்ற நிலையில் வலம் வந்த சூழலில் நீச்ச நிவர்த்தி பெற்று சுகஸ்தானத்தில் நுழையக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும். சின்ன சின்ன தடை தாமதம் ஏற்பட்டாலும் கூட அவற்றில் நிறைந்த மகிழ்ச்சியை சந்திப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை மிக சிறப்பான முறையில் பயன்படுத்தி கொள்வது தங்களுடைய கையில்தான் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரகநிலைகளாக பார்க்கப்படுவது சனி, குரு என பெருவாரியான கிரகநிலைகள் இந்த தருணத்தில் சாதகமான அமைப்பில் மாற்றிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே ஜூன் மாதத்தில் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கைகூடுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் குறிப்பாக குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் இந்த ஜூன் மாதம் முழுவதும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் குடும்பத்தில் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரிய பேச்சுகள் மிக எளிதில் கைகூடுங்க. இழுபறியாக இருந்த பல்வேறு வகையான நெருக்கடியை கொடுத்து வந்த தொந்தரவுகள் மற்றும் தொல்லை நிறைந்த விஷயங்களில் மிக சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. குடும்ப பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. சரியாக ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த வேளையில் சனி பகவான் லாபஸ்தானத்திற்குரிய பலன்களை கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போதே கொடுக்க ஆரம்பித்து விட்டார். அவருடன் சனியுடன் ராகுவும் இணைந்திருப்பதால் உறுதியாகவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் ஜோதிட விதிப்படி உங்களை விட்டு விலகப் போகிறது. எனவே உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களை தேடி வரும். தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. குறிப்பாக இந்த ஜூன் மாதத்தில் குறுகிய காலகட்டத்தில் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் உத்தியோக ரீதியான சிறப்பான சூழல்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கிறது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட பிரச்சனைகளை, குடும்ப பிரச்சனைகளை மற்றவரிடம் பகிர வேண்டாம். அதனால் சில நெருக்கடிகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றன கிரகநிலைகள். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரப்போகிறது. குரு பகவான் மற்றும் சனி, சுக்கிரன், இந்த வேளையில் சூரியன் என பல கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குவதால் தொழில்துறையில் மிக சிறந்த லாபத்தை பெறக்கூடிய வகையில் பல கனவு திட்டங்களை நினைவாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சந்தர்ப்பமாக அமைகிறது. இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய தொழில் ரீதியான வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல பல சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் அமையும். மக்கள் மத்தியில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மிகப்பெரிய அளவிலான வரவேற்பை பெறக்கூடிய வகையில் படைப்புகளை மேற்கொள்வதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாகவும் பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகங்கள் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுப்பதால் நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொடுக்கும். வாழ்வில் ஒரு பொன்னான தருணம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த ஜூன் மாதத்தில் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக அரசியல் சார்ந்த பணிகளில் சந்திப்பதற்கான சூழல் உங்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமும் கல்வி சார்ந்த சூழல் இனிமையாக அமைவதற்கான சூழலும் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் பணிகளை ரிஷபராசிக்காரர்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று சொல்லக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பாராத பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும்.